கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களை வழி நடத்துவேன். சில பிள்ளைகள் பெற்றோர்களுடைய வழிநடத்துதலின்படி செயல்படுவார்கள். சில பிள்ளைகளை தாய் மாமாமார் வழிநடத்துவார்கள். சில பிள்ளைகளை உடன்பிறப்புகள் வழிநடத்துவார்கள். சில பிள்ளைகளை ஒருவேளை அப்பாவுடைய உடன்பிறப்புகளோ அம்மாவுடைய உடன்பிறப்புகளோ நடத்துவார்கள். சில பிள்ளைகளை சில ஊழியர்கள் வழி நடத்துவார்கள். இங்க என்ன சொல்லியிருக்குன்னா, என் அண்டையிலே அழுகையோடு வரக்கூடியவர்கள், விண்ணப்பங்களோடு வரக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களை நான் வழி நடத்துவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரால் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு வாழ்வை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார். எப்போ? நம்முடைய வேதனைகளை, நம்முடைய எல்லா உள்ள கிடக்கைகளை எல்லாம் தேவனுடைய பாதபடியிலே அழுது தீர்க்கும் பொழுது, இன்னைக்கு இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய உள்ளான வாழ்விலே வரக்கூடிய எல்லா நெருக்கங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரே இடம் தேவனுடைய பாதபடி. அவருடைய பாதபடியிலே நீங்கள் வீழ்ந்து கிடந்து உங்களுடைய அழுகு குரலை, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய உள்ள குமுறல்களை எல்லாம் கொட்டி தீர்ப்பீர்களே என்றால் ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இதுவரைக்கும் நீங்கள் வழிநடந்து வந்ததுக்கும் இனிமேல் உங்கள் நீங்கள் வழிநடத்தப்படுவதற்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். உங்க வாழ்க்கையை மாத்துவாரு, உங்க ரூட்டை மாற்றுவாரு, உங்க பிசினஸ மாத்துவாரு, உங்க படிப்பை மாத்துவாரு, உங்களுடைய எதிர்காலத்தையே மாத்திடுவார் அவரால் வழிநடத்தப்படும் பொழுது. அது எப்ப நடக்கும்னா, நீங்களே ஆண்டவருடைய பாதபடியிலே அழுது வீழ்ந்து கிடக்கும் பொழுது, நான் இப்படியெல்லாம் நினைச்சேன், இப்படி வருவேன்னு நினைக்கல, நான் இப்படியெல்லாம் கவலைப்பட்டேன், இப்படி வருவேன்னு நினைக்கல, ஆண்டவரால் வழிநடத்தப்படக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொண்டோமே என்றால் அதை விட ஒரு பாக்கியமான வாழ்க்கை வேற ஒண்ணுமே இல்லை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களை வழிநடத்துவதற்கு நீர் ஆவல் உள்ளவராயிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய பாதபடியில கிட்டி சேரும் பொழுது உம்மால் வழிநடத்தப்படக்கூடியவர்களாய் எங்களை உருவாக்குகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.